Uttarpradesh மாநிலம் hathras கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்தவர்களினுடைய குடும்பங்களுக்கு நேரில் போய் எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த வீடியோ காட்சிகளை தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அங்க இருக்கக்கூடிய மக்களோட இணைந்து அவங்களோட தரையில அமர்ந்தும் அவங்களுடைய வீடுகளுக்கு சென்றும் என்ன நடந்தது, எப்படி நடந்தது அப்படின்னு அவங்களோட உட்கார்ந்து rahul gandhi பேசிட்டும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டும் இருக்கிறாரு. uttarpradesh மாநிலம் hathras போலே பாபா சத்சங்கம் அப்படிங்கிற ஆன்மீக நிகழ்ச்சி நடைபெற்றுச்சு. ஆயிரக்கணக்கானோர் குவிந்த இந்த நிகழ்ச்சியில கூட்ட நெரிசல் ஏற்பட்டதை தொடர்ந்து 120க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறாங்க. 100க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இப்ப வரைக்கும் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். உயிரிழந்தவர்களினுடைய உடல்கள் அங்குள்ள மருத்துவமனையில அங்காங்கே கிடத்தப்பட்டிருப்பதும் வாகனங்கள்ல உடல்களை ஏற்றி செல்வதுமான காட்சிகளை கொண்ட வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக விசாரிக்கும் பொழுது புல்ராய் கிராமத்துல SP Singh அப்படிங்கிற போலே பாபா என்பவரது ஆன்மீக உரையை கேட்க தான் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதும் பகல் 12 மணி அளவுல மக்கள் குறுகிய வாசல் வழியாக வெளியேற தொடங்கி இருக்கிறாங்க. அப்போது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் போலே பாபாவின் வாகன அணிவகுப்பை பின்வாசலில் இருந்து அழைத்து செல்ல தொடங்கி இருக்கிறாங்க. இதனால ஆயிரக்கணக்கான மக்களை ஒரே இடத்துல தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. இதனால சில பெண்களும் குழந்தைகளும் கூட்ட நெரிசல்ல சிக்கி கீழே விழுந்திருக்கிறாங்க. விழுந்தவங்க எழுவதற்குள்ள மக்கள் கூட்டம் அவங்கள நசுக்கி இருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் பலர் விழ அந்த இடத்துல ரொம்பவே நெரிசல் ஏற்படுது. அந்த நெரிசல் காரணமாக குழந்தைகள், பெண்கள் அப்படின்னு பலர் நசுக்கப்பட்டே உயிரிழந்திருக்கிறாங்க. குறுகிய நேரத்துல நூத்துக்கணக்கானோர் உயிரிழந்திருக்கிறாங்க. நூத்துக்கணக்கானோர் படுகாயமும் அடைந்திருக்கிறாங்க. மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடியே உயிரிழந்திருக்கிறாங்க. இப்ப வர உயிரிழப்பு எண்ணிக்கை 120 கடந்திருக்கு. இந்த சம்பவம் குறித்து விசாரிக்க உயர்மட்ட விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கு. உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்திற்கு அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் yogi adhithyanath 2 லட்சம் ரூபாயையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 50,000 ரூபாயும் வழங்க உத்தரவிட்டிருக்கிறாரு. இந்த சம்பவம் தொடர்பாக பிரதமர் modi வெளியிட்ட ட்விட்டர் பதிவுல, uttarpradesh மாநிலம் hathras நடந்தது ரொம்பவே சோகமான சம்பவம். இது குறித்து நான் அந்த மாநில முதலமைச்சர் yogi adhithyanath கிட்டையும் பேசியிருக்கேன். பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் UP அரசு எல்லா உதவிகளையும் செஞ்சுட்டு இருக்கோம். இதுல அன்புக்குரியவர்களை இழந்தவர்களுக்கு என்னுடைய இரங்கல்கள். அது மட்டும் இல்லாம காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் அப்படின்னு modi பேசியிருந்தாரு. இந்த நிலையில தான் rahul gandhi நேற்றைய தினமே சொல்லப்பட்டது hathras பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்ல rahul gandhi போறார் அப்படின்னு. இந்த நிலையில இன்று அதிகாலையிலேயே டெல்லியிலிருந்து சாலை மார்க்கமாக வந்த அவர் அந்த புல்ராய் கிராமத்திற்கு சாலை மார்க்கமாக வந்து அங்க இருந்த மக்களினுடைய ஒவ்வொரு வீடுகளுக்கும் போய் அவங்கள பாக்குறாரு. அதே போல பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாமே ஒரு இடத்துல பொதுவாக கூட்டி அவங்கள உட்கார வச்சு அவங்களோட இவரும் அவங்களுக்கு சேர் போட்ட போதிலும் கூட அதை தவிர்த்து விட்டு அவங்களோட தரையில அமர்ந்து அவங்களோட சோகங்களை பகிர்ந்திருக்காரு rahul gandhi. இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி rahul காந்திக்கு மக்கள் மத்தியில ஒரு வரவேற்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு.